வணக்கம் வணக்கம். புரட்டாசி மாதம் பிறந்துருச்சு. எல்லாரும் விரதம் அனுஷ்டிப்பாங்க. நானுமே அனுஷ்டிப்பேன். இந்த மாதம் பூரா நான்வெஜ் எல்லாம் சாப்பிட மாட்டோம். சாப்பிட்டு வளர்ந்தவங்கிறதுனால அந்த அந்த குறிப்பிட்ட மாதங்களில் மட்டும் நிறுத்திடுவோம், அவ்வளோதான். அப்புறம் வந்து நல்லா உடம்பு உடல்நிலை சீராக இருக்கும்போது என்ன பண்ணுவேன், பலசரக்கு கடை வச்சுருந்ததோட காலில் நல்லா சக்கரத்தை கட்டிக்கிட்டு விறு விறு விறுன்னு எல்லா வேலையும் பார்ப்பேன், செய்வேன். புரட்டாசி சனி வந்துருச்சுன்னா, சனிக்கிழமை வந்துருச்சுன்னா காலையே வெள்ளனை குளிச்சுட்டு 3 மணிக்கெல்லாம் குளிச்சுட்டு கடையெல்லாம் எடுத்து வச்சுட்டு, கடையை எடுத்து வைக்க மாட்டேன், அது வந்து வேறு நாளில். குளிச்சுட்டு வீட்டில் தீபம்லாம் ஏற்றி சாமி கும்பிட்டுட்டு பையனையும் கூட்டிகிட்டு நான் வந்து நாங்கள் இருந்த ஊர்லேருந்து ஒரு 2-3 ஸ்டாப்பு தள்ளி இருக்கிற ஒரு ஊருக்கு போய் அங்கே வந்து பெருமாள் கோவில் இருக்குது. அங்கே சாமி அவரை சேவிச்சுட்டு அர்ச்சனையெல்லாம் பண்ணிட்டு வருவோம். கோவில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப காலையில் திறந்துருவாங்க. பாசுரமெல்லாம் படிச்சுக்கிட்டு இருப்பாங்க, ஆண்டாள் பாசுரமெல்லாம் படிப்பாங்க. நம்ம போய் சாமி கும்பிட்டு வர்றது தான். வந்து தான் சப்பல் போட மாட்டேன் கோயில் போயிட்டு வர வரைக்கும். போயிட்டு வந்த பிறகு நம்ம வீட்டை விட்டு எங்கேயும் போகிறதில்ல, அதனால சப்பலுக்கு வேலை இல்லை. அப்புறம் கோயில் போயிட்டு வந்து தான் தண்ணியே குடிப்பேன். விரதமெல்லாம் இருந்து முடியாமல் ஆயிடுச்சு. அதனால வந்து சுவாமியை பார்த்துட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்றது பழக்கம். இந்த பெரும்பாலும் என்ன செய்வாங்க, நாங்கள் இருந்த ஊர்லெல்லாம் இல்லை, இந்த சனிக்கிழமை புரட்டாசி சனிக்கிழமை வந்து நவக்கிரகங்களுக்கு உண்டானது அப்படின்னு சொல்லிட்டு, சனி பகவானுக்கு உண்டானதுன்னு சொல்லி சிவன் கோவில்களில் இருக்கிற நவக்கிரகங்கள் சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றிட்டு வருவாங்க. பெரும்பாலும் இப்படி தான் செய்வாங்க. காலையிலேருந்து சாப்பிடாம இருப்பாங்க. சாயந்தரம் போய் சிவன் கோவிலில் அவரையும் தரிசனம் பண்ணிட்டு லாஸ்ட்டாக எள் தீபம் சனி பகவானுக்கு ஏற்றிட்டு வருவாங்க. இப்படி தான் அங்கே செய்வாங்க. அப்புறம் வந்து பெருமாள் கோவிலுக்கு நான் வந்து போயிட்டு வந்துடுவேன். வந்த பிறகு என்னால் முடிஞ்ச அளவு சமையல் செய்வேன். அதாவது குழம்பு, கூட்டு, பொரியல் அந்த மாதிரிலாம் என்னால் முடியாது. நான் வந்ததும் கடையை திறந்து வச்சுட்டு என் பையனை நான் கொஞ்சம் இருக்க சொல்லிவிட்டு ஒரு புளியோதரை, தயிர் சாதம், லெமன் சாதம், இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் செய்து சாமிக்கு படைச்சிட்டு அப்புறம் நாங்களும் சாப்பிட்டுட்டு யாருக்காவது சாப்பிட கொடுக்கணும், அதுதான் வந்து விரதத்துக்கு அடையாளம். தேடி போய் கொடுக்கவோ கூப்பிட்டு உட்கார வச்சு சாப்பாடு போடவோ எனக்கு வந்து இடம் இல்லை. இது வந்து கடவுர் பக்கம் இருக்கிறதுனால அதுக்கெல்லாம் நேரம் இல்லாமல் இருந்துச்சு. அதுக்கெல்லாம் முன்னாடிலாம் மேல்மருவத்தூர் போகும்போது அந்த மாதிரி செய்திருக்கிறேன். அதுக்கப்புறம் முடியல நம்மளால், ஏதோ பெருமாளை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக போய் பார்த்துட்டு வர்றது. அதுக்கப்புறம் வந்து அடுத்த சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா ஒரு தரம் திருப்புல்லானி போயிருந்தேன். திருப்புல்லானி போயிருக்கும்போது சுவற்றில் எழுதியிருந்தாங்க. என்னன்னு கேட்டால், இந்த மடங்கள் இருக்கு இல்லையா, சங்கர மடம், ஜீயர் மடம், அது மாதிரி. அதாவது இந்த பெருமாள் கோயிலுக்கு உண்டான ஒரு மடத்துக்கு சொந்தமான கோவில் ஒரு இடத்துல இருக்கு, அந்த கோவிலோட பேர் அப்படின்னு எழுதியிருந்தாங்க. என்னடா இதுன்னு பார்த்தா எனக்கு ரொம்ப அறிமுகமான ஊர், அதுவும் நாங்கள் இருந்த ஊருக்கு பக்கத்துலேயே தான். அப்புறம் என்ன பண்ணிட்டேன் நான், அடுத்த வாரம் என் பையனை கூட்டிகிட்டு அங்கே கிளம்பிட்டேன். அங்கெல்லாம் வந்து சின்ன ஊர், பஸ்ஸெல்லாம் காலையில் ஒன்று நைட்டு ஒன்று தான் போகும் போல இருக்குது. அந்த மாதிரி ஊருங்கிறதுனால பஸ்ஸெல்லாம் போகாது. நாங்கள் வந்து காலையில் ஒரு 5, 5:30க்கு கிளம்புனோம்னாக்கா போய் சேர ஒரு 6 மணிக்கெல்லாம் போயிடுவோம். ஆனால் வந்து பட்டர் வந்திருக்க மாட்டார். அப்புறம் தகவல் சொல்லிவிட்டு வருவார். கோவில் வந்து சின்ன கோவில் தான். முதல் வாரம் போன கோவிலை பற்றி சொன்னேன் நான். சரி, இதை முடிச்சிடுறேன். ரெண்டாவது வாரம் போகிற கோவில் பார்த்தா ஆதி வராகர் கோவில். ரொம்ப ஆச்சரியமான விஷயம். அந்த ஊரில் ஆதி வராகர், அந்த ஆதிங்கிறத கேட்டாலே இது ரொம்ப புராதனமான கோவில்னு புரியும். ரொம்ப வந்து பழமையான கோவில். ஆதி வராகர் வந்து தன்னோட இடது தொடையில லக்ஷ்மியை தாயாரை உட்கார வச்சுட்டு நல்லா அபயஹஸ்தம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு கோலத்தில் இருப்பார். பட்டர் வந்து ஒவ்வொருத்தருக்கும் இது தீபாராதனை காமிக்கும் போதும் அந்த கோவிலோட வரலாறை சொல்லிட்டே செய்வார். ரொம்ப பொறுமையாக செய்வார். அப்புறம் பார்த்தா நம்மள என்ன சொல்லுவார், திருவடிகளை பாருங்க, திருவடிகளை பாருங்க அப்படின்னு தான் சொல்லுவார். ஏன்னா முகத்தை பார்க்கும்போது நமக்கு எதனா ஒரு நினைப்பு வரும். வராகமூர்த்தியா இருக்கார் இல்லையா, அதனால திருவடிகளை பாருங்க, திருவடிகளை பாருங்க அப்படின்னு சொல்லு. நாமளும் ஒரு தரம் அவரோட கோலம் பார்த்து கும்பிட்டுட்டு அந்த வராக அவதாரத்தில் தான் கடலுக்குள்ளே போன பூமியை அவர் மீட்டு கொண்டு வந்தது. அப்போ அதுக்கப்புறம் திருவடிகளை பார்த்து கும்பிட்டுட்டு வர்றார். அங்கே வந்து தும்பிக்கை ஆழ்வார் இருக்கார். அதாவது பிள்ளையார் தும்பிக்கை ஆழ்வாராக முன்னாடியே இருக்கிறாரு. பெருமாள் கோவிலில் இருக்கிறது விசேஷம். அப்புறம் கருடாழ்வார் இருக்காரு, சக்கரத்தாழ்வார் இருக்காரு, ஜெயவீர ஆஞ்சநேயர் இருக்காரு. அப்படியே அப்புறம் வந்து மூலஸ்தானத்தை சின்ன கோவில் தான், சின்ன அந்த கருவறை மட்டும்தான். ஆனால் வந்து பெரிய சுற்றுச்சுவர் கோவிலுக்கு. அது வந்து செம்மைப்படுத்தி ஏதாவது செய்யலாம். அது ரொம்ப சின்ன கிராமங்கிறதுனால யாரும் அதை இது பண்ணலையோ என்னமோ. நான் வந்து இந்த கோவில் பற்றி வீடியோ போட்டிருந்தப்ப எனக்கு வந்து ஒருத்தர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தார் அந்த கோவிலை பற்றி, அது எவ்வளோ பழமையான கோவில் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எனக்கு வந்து அந்த கோவிலை பற்றின இது கிடைக்கல, எனக்கு சரியான தகவல் கிடைக்கல அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருந்தேன். அதனால அங்கே இருந்த அந்த ஊர் இளைஞர் ஒருத்தர் அதை பற்றி அவ்வளோ அழகாக எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தார். அந்த கோவில் எப்படி உருவாச்சு, எப்போ உள்ள கோவில், எந்த காலத்து கோவில்னு சொல்லிட்டு. அவருக்கு ரொம்ப நன்றி. அது இப்போ ஒரு 4-5 வருஷம் இருக்கும். அதுக்கப்புறம் இந்த முதல்ல போனோம் இல்லையா, முதல் வாரம் போனது வந்து கொத்தங்குளம் அப்படின்னு. அதுதான் எங்கள் ஊர்லேருந்து ஒரு 3-4 பஸ் ஸ்டாப்பு நிறுத்தம் இருக்கும். அவ்வளோ தூரம் தான். ஆனால் பைக்கில் தான் போயிட்டு வருவோம் பையனும் நானும். அந்த ஊர் பார்த்தீங்கன்னா அதான் ஒரு ஜியர் மடத்துக்கு சொந்தமானதோ என்னமோ சொல்லி இருப்பாங்க. உள்ளே வந்து இவர் பெருமாளும் தாயாரும் பின்னாடி கற்சிலை இதில் இருப்பாங்க. முன்னாடி வந்து உற்சவ மூர்த்திகள் சூப்பராக இருக்கும், பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும். அதை பார்த்துட்டு அங்கே கொஞ்ச நேரம் உட்காந்துருந்துட்டு நல்லா இருக்கும். சுற்றி கொஞ்சம் நந்தவனம் மாதிரி செடிகள்லாம், பவளமல்லி செடி, வெத்தலை கொடி, ரோஸு இந்த மாதிரிலாம் வச்சு ரொம்ப அழகாக பராமரிச்சுக்கிட்டு இருப்பாங்க.
என்னது அப்படி எனக்கு இப்போ எங்கேயுமே போக முடியாமல் போச்சு. அப்புறம் போயிட்டு நான் என்னால் முடியாமல் கடை கிடெல்லாம் எடுத்துட்டு இதுக்கு போயிட்டேன். வேறு வீட்டுக்கு போய் தங்கி இருக்கும்போது சரி சார் பையன் வெளியூர் போயிடுச்சு, நான் சும்மா தானே பையன் இருக்கேன், நாளைக்கு சனிக்கிழமை நான் வந்து கொத்தங்குளம் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொன்னேன். கொத்தங்குளம் போயிட்டு வந்துடுறேன்னு சொன்னால் பார்த்து போயிட்டு வாங்கன்னு சொன்னாப்புல. அது ஒரு 9 மணிக்கெல்லாம் மூடிடுவாங்க. நான் சொன்னேன் இல்லையா, அந்த பாசுரங்கள் வெள்ளனையே திறந்துருவாங்க, பாசுரங்கள்லாம் படிப்பாங்க. யார் யார் வர்றாங்களோ அவங்கெல்லாம் வர்ற வரைக்கும் பார்த்துட்டு அப்புறம் கேட்டை பூட்டிடுவார். அதனால வெள்ளனையே அன்னைக்கு நடந்தது அவ்வளோ இதுதான். 3 மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு கதவை பூட்டிட்டு இன்னைக்கு மாலை வாங்கிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன செஞ்சேன், ரோட்டுக்கு வந்துட்டேன். பக்கத்தில் தான் ரோடு, அந்த வீட்டிலேருந்து ரோடு வந்து பக்கத்தில் தான். பார்த்தா விடியவே இல்லை, விடியவே இல்லை. ஒரு கடை மேலே வாசலில் உட்காந்துருந்தேன். ஒரு குட்டி நாய்க்குட்டி கூட போகல அப்படி இருந்துச்சு. அப்படி ஒரு குட்டி நாய் போய் இருந்துச்சுன்னா நான் தனியாக உட்காந்துருக்கிறத பார்க்க குலைச்சிருக்கோம், நான் ஓடி இருப்பேன். அன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா எத்தனை மணிக்கு, 6 மணிக்கு வர்ற பஸ்ஸு வரவே இல்லை. ரொம்ப நேரம் சரி மாலையாவது வாங்கலாம். நான் உட்காந்துருந்த கடைக்கு எதிர்த்தாப்புல தான் பூ மார்க்கெட்டு, அதாவது திறப்பாங்களான்னு பார்த்தேன். அப்புறம் கடைசியில் கொஞ்சம் நேரத்தில் திறந்தாங்க, போய் மாலையை வாங்கினேன். அப்புறம் பார்த்தா கொஞ்சம் நேரத்தில் பஸ் வந்துச்சு, ஏறி போய் அந்த கோயிலில் சாமி கும்பிட்டு வந்தேன். ஏன்னா அந்த வாரம் என் பையன் இல்லை, நான் பைக்கில் போகல ஃபஸ்ட்டு வாரம். ரெண்டாவது வாரம் தான் அந்த நான் சொன்ன ஊருக்கு போயிட்டு வந்தேன். அது வந்து மாரந்தை அந்த ஊர் பேர். மூணாவது வாரமெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தள்ளி போகணும் கோவிலுக்கு. அதனால மூணாவது வாரம் வந்து இது ஆதி கொத்தங்குளம்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே வந்து இங்கே நாங்கள் இருந்த ஒரு கோவில் அர்ச்சகர் வந்து எங்களை கூட்டிகிட்டு போவார், வேன் பிடிச்சி கூட்டிகிட்டு போவார். அங்கே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான திருமேனியோட அவ்வளோ அழகாக திருப்பதி பெருமாளை பார்த்த மாதிரி இருப்பார். அர்ச்சனை இதெல்லாம் அபிஷேகம்லாம் பார்க்கவே முடியாது, அவ்வளோ கூட்டம் இருக்கும், பார்க்கவே முடியாது. என்னடா வந்துட்டோம் பார்க்க முடியல, சரி அவரை நினச்சிட்டா உட்காந்துருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருப்போம். அந்த நேரத்தில் அபிஷேக நேரத்தில் நாதஸ்வரம்லாம் வாசிப்பாங்க. அப்போ எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் புரியும் அது. அதனால நான் அன்னைக்கு ஒருத்தர்கிட்ட வெங்கடாச்சல நிலையம் அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு, அதை கொஞ்சம் வாசிங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். அவங்க அவ்வளோ அழகாக வாசிச்சாங்க.
அதெல்லாம் கேட்டுகிட்டே இருந்துட்டு அப்புறமா அபிஷேகம் முடிஞ்சதும் பார்த்தா கூட்டம்லாம் எழுந்துருச்சு. நின்று பார்க்கவே முடியாது பெருமாள், அவ்வளோ ஒரு இதாக இருக்கும். இது மாலையெல்லாம் சாத்தி அவ்வளோ பிரம்மாண்டமாக இருப்பார். அப்படியே திருப்பதி பெருமாள் திருப்பி அவர் மாதிரியே இருப்பார், அவரே அவர் மாதிரி இருப்பார். அங்கே போயிட்டு வருவோம். அங்கே போனால் வர்றதுக்கு சாயந்தரம் ஆயிரும். அதனால அங்கே கொடுக்குற பிரசாதம் சாப்பிட்டுட்டு வருவேன். இந்த சாப்பிடாம தான் போவேன் எப்போவுமே. அப்புறம் வந்து நாலாவது கோவிலுக்கு எங்கே போவாங்க, போய் கூட்டிகிட்டு போவார்னா திருப்புல்லானிக்கு கூட்டிகிட்டு போவார். அந்த அர்ச்சகர் தான், சிவன் கோயில் அர்ச்சகர் தான் கூப்பிட்டு போவார் வேனில். திருப்புல்லானிக்கு போவோம். அப்புறம் வந்து திருக்கோஷ்டியூர், திருப்புல்லானி தான் நான் வந்து மாரந்தையை பற்றி படிச்சுட்டு நானும் என் பையனுமா கிளம்பி போனோம். இது வந்து பார்த்திங்கனாக்கா திருப்புல்லானி வந்து ராமர் வந்து தன்னோட மனைவியை மீட்கிறத பற்றி யோசனையோட இருந்த இடம் அது. புல்லுல சயனம் பண்ணி இருந்தாராம். அதனால அவருக்கு அந்த ஊருக்கு திருப்புல்லனை அப்படி இருந்ததோ என்னமோ தெரியல, அப்படியே மருவி அது திருப்புல்லானி அப்படின்னு ஆயிடுச்சு. அங்கே வந்து ராமர் சயன கோலத்துல இருப்பாரு, சீதா பிராட்டியார் இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து இதுல இலங்கையில கடத்தப்பட்டு வச்சிருக்கிறாங்க இல்லையா, அதனால சீதா பிராட்டியார் அங்க கிடையாது. அப்புறம் வந்து அது வந்து பெருமாள் கோவில். ராமர் வந்து வழிபட்ட கோவில். கொஞ்சம் பக்கத்துல வந்து இது சேதுக்கரை இருக்கு, சேதுக்கரைங்கிற கடற்கரை இருக்கு. அங்கேயே அவர் வந்து இவர் தசரதவர் அவங்க அப்பா இல்லையா, ராமருடைய அப்பாவுக்கு இது அவருக்கு எனக்கு மறந்து போச்சு. இறந்து போன தனது தந்தைக்கு சிரார்த்தம் பண்ணின இடம் அது சேதுக்கரை. அதனால இன்னமும் ஒவ்வொரு பெரிய அமாவாசை, இந்த மாதிரி புரட்டாசி அமாவாசை, ஆடி அமாவாசை, இந்த மாதிரி தினங்கள்ல அங்கே சேதுக்கரைக்கு எல்லாரும் போவாங்க. மறைந்த தங்களோட முன்னோர்களுக்கு சிரார்த்தம் பண்ணிட்டு வருவாங்க. அந்த கோவிலில் வந்து திருப்புலானியில் வந்து ஆதி ஜெகநாத பெருமாள் அவர் தான் வந்து மூலவர். ராமர் வந்து வேற தனியாக சன்னதியில் சயனித்த கோலத்தில் இருப்பார். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆதி ஜெகநாத பெருமாள் அவர்கிட்ட வந்து தசரத மகாராஜா ராமர்லாம் பிறக்கிறதுக்கு முன்னாடி அங்கே வந்து புத்திர காமேஷ்டி யாகம் செய்ததாக ஒரு இது இருக்கு. புத்திர காமேஷ்டி யாகம் பண்ணினதுல அதுக்கப்புறம் பிறந்தவர் தான் ராமர். இப்படி ஒரு கதை இருக்கு. அங்கே வந்து பாயசம் வந்து யாகம் பண்ணினதில் பாயசம் வந்திருக்கு. அதை வந்து குடித்ததுனால குடிக்க தனது மனைவிகளுக்கு குடிக்க கொடுத்ததுனால அது பிறந்த குழந்தைகள் தான் இவர்கள்லாம் ராமர், லக்ஷ்மணர், பரதன் எல்லாரும். இன்னமும் வந்து அங்கே வந்து பாயச நைவேத்தியம் இந்த சுவாமிக்கு செய்கிறாங்க. இது சொல்லிட்டேன்னா அப்புறம் பார்த்தீங்களா அஞ்சாவதாக திருக்கோஷ்டியூர். இந்த 3 ஊருக்குமே நாங்கள் வந்து அவர் புண்ணியத்தில் தான் போவோம். அர்ச்சகரோட புண்ணியத்தில் வேனில் போவோம். அங்கே திருக்கோஷ்டியூர் வந்து ஏதோ ஒரு இது அசுரனையோ மகிஷியையோ அழிக்கிறதுக்காக எல்லாரும் கூடி கோஷ்டி வந்து பேசின இடம். அதனால அங்கே அந்த ஊர் பேர் வந்து திருக்கோஷ்டியூர். அங்கே வந்து கோவிலில் கொஞ்சம் மேலே மறந்துடுச்சு எனக்கு. மேலே ஏறி பார்த்தா ராமானுஜர் இருந்த வீடு இருக்குன்னு சொல்லுவாங்க அந்த தெருவில். மேலே போய் பார்த்தா தான் தெரியும்னு சொல்லுவாங்க. அது ஒரு கோவில். இந்த 5 கோவில்களுக்கும் அந்த புரட்டாசி மாதம் போயிட்டு வந்துடுவோம். இந்த தூரமாக போகிற கோயில்களுக்கு மட்டும் ஒரு காலையில் ஒரு 4-5 இட்லியை வந்து டிஃபனில் வச்சு ஏதோ பொடியை ஏதாவது வச்சு எடுத்துகிட்டு போயிடுவேன். சுவாமி தரிசனம் முடிஞ்சதும் அங்கெல்லாம் ரொம்ப கூட்டமாக இருக்கும். சுவாமி தரிசனம் முடிஞ்சதும் ஒரு 4 மணி ஆயிரும். அப்படியே வந்து வேனில் உட்காந்து எல்லாரும் அவங்கவுங்க சாப்பிட்டுட்டு திரும்ப கிளம்பிடுவோம். இதில் இந்த கொத்தங்குளம்னு சொன்னோம் இல்லையா, முதல் கோவில், அது வந்து மணவாள மாமுனிவர் சொல்லுவாங்க இல்லையா, மணவாள மாமுனிவர், மணவாள மாமுனிவர் அவரோட அவதார தலம் அது. அங்கே அவருக்கு வந்து சிலை இருக்கு உட்கார்ந்த நிலையில. அது அங்கே அதையும் பார்த்து தரிசனம் பண்ணிட்டு வரலாம். அங்கே வந்து ஆஞ்சநேயரையே பார்த்த ஞாபகம் எனக்கு இல்லை. ஆஞ்சநேயர் கிடையாது, கருடாழ்வார் தான் இருக்கார். இப்போ வந்து என்ன ஆச்சுன்னா, பக்கத்திலேயே இங்கே திருநெல்வேலிக்கு வந்துட்டோம் இல்லையா, பக்கத்திலேயே நிறைய கோவில் இருக்கு. ஆனால் பெருமாள் நம்ம பக்கத்தில் இருந்தால் தானே நம்ம போக முடியும். கோவில்கள் பக்கத்தில் தான் இருக்கு, ஆனால் நம்ம பக்கத்தில் அவர் இருந்தால் தான் போக முடியும். என்ன அமைதோ தெரியல. எப்படியாவது நடக்க, சுத்தமாக நடக்க முடியல. எப்படியாவது அவரை எத்தனை சனிக்கிழமை தரிசனம் பண்ண முடியுதோ அத்தனை சனிக்கிழமையும் பெருமாளை தரிசிச்சுட்டு வந்து உங்களுக்கு சொல்கிறேன், எங்கெங்கே போனேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். என்ன, இது சிலர் வந்து இந்த புளியோதரை இதெல்லாம் வச்சு பெருமாளோட உருவம் மாதிரியே இது பண்ணி படைச்சு சாமி கும்பிடுவாங்க. நமக்கு அந்த அளவுக்கெல்லாம் இல்லை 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 எல்லாம் இருக்குது, எல்லாம் இருக்குது, எல்லாம் இருக்குது, நன்மைகள் எல்லாம் இருக்குது. நமக்கு அவர் செய்ய இது கொடுத்தா, தெம்பு கொடுத்தா செய்யலாம். சரி, இவ்வளோ நேரம் உங்ககிட்ட பேசி கூட ஏதாவது ஒன்று மறந்து தான் இருப்பேன். அவரையும் தாயார்களையும் தரிசிக்கிறதுக்கு அவர் அருள் செய்யணும். இன்னும் சும்மா சொல்லக்கூடாது. ஒரு கடைசி சனிக்கிழமை ஒவ்வொரு வருஷத்துலையும் ஒவ்வொரு மாதத்துலையும் ஒரு சில மாதத்துல 4 சனிக்கிழமை வரும், ஒரு சில மாதத்துல 5 சனிக்கிழமை வரும். இது எப்படி வருதோ தெரியல. அதான் சொன்னேனே, எதுக்காகவோ அதை சொன்னேன், மறந்துட்டு. சரி, நிறைய கோவில்கள் இருக்கு. அந்த பெருமாள் எனக்கு அருள் செஞ்சா நடந்து கூட நான் போயிட்டு வந்துடுவேன். வண்டியெல்லாம் வேணாம், நடந்து கூட போயிட்டு வர்றேன். பெருமாள் என்ன நினச்சிருக்கிறாரோ தெரியல. சரி, இன்னும் ரொம்ப நேரம் உங்களை இது பண்ணாமல், ஆனால் நான் வந்து இந்த மாரந்தைன்னு சொல்கிறேன் இல்லையா, ஆதி வராக பெருமாள், அப்புறம் கொத்தங்குளம், பக்கத்து ஊர் பக்கத்தில் கொஞ்சம் பக்கத்தில் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அந்த கொத்தங்குளம், இந்த 2 கோவில் வீடியோவுமே போட்டிருக்கேன். அதில் தான் இந்த ஆதி வராக பெருமாள் கோவில் வரலாற ஒரு தம்பி எனக்கு வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அது பாருங்க, நம்ம சேனலை இது பண்ணி. சரி, என்னால் முடிஞ்சது இந்த பேசி தான் இருக்கிறேன்.
அவரை போய் பார்க்கறதுக்கு உண்டான முயற்சியும் எடுக்கிறேன். சரி, போயிட்டு வரட்டுமா? கோவிலுக்கும் போயிட்டு வரட்டுமா? முடிஞ்சா இல்லை அவரோட அருளில் போயிட்டு வந்து உங்களை சந்திக்கிறேன். போயிட்டு வரேன்.